சனி சந்திர சேர்க்கையால் உருவாகியுள்ள விஷயோகம். இன்று முதல் இந்த மூன்று ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதில் நீதிமான் சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். கும்ப ராசியில் சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கை நிகழவுள்ளது. இவ்விரு ராசிக்காரர்களின் சேர்க்கையினால் மிகவும் கொடிய விஷயோகம் உருவாகியுள்ளது. இந்த மோசமான யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். முக்கியமாக இந்த அசுப யோகத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதுவும் நிதி இழப்பும் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இப்போது கும்ப ராசியில் உருவாகியுள்ள விஷ யோகத்தால் எந்த ராசிக்காரர்கள் அடுத்த இரண்டரை நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை காண்போம். கடகம். கடக ராசியின் எட்டாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் அடுத்த இரண்டரை நாட்கள் மிகுந்த மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடும். தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சில பெரிய சர்ச்சைகளில் சிக்க வாய்ப்புள்ளது. எனவே அடுத்த இரண்டரை நாட்கள் பேசும்போது கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்காமல் இருப்பது நல்லது. விருச்சிகம். விருச்சிக ராசியின் நாலாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் மனக்கசப்புகள் ஏற்படலாம். தாயாரின் ஆரோக்கியம் மோசமடையும் வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் தாயுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் இக்காலத்தில் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். மீனம். மீன ராசியின் பன்னெண்டாவது வீட்டில் சனி சந்திர சேர்க்கையால் விஷயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் மீது இக்காலத்தில் வீண் பழி சுமத்தப்படலாம். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்வோருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மேலும் இக்காலத்தில் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பணம் கைக்கு வராமல் போகும். தேவையற்ற செலவுகளை அதிகம் சந்திக்க நேரிடும். அதை கட்டுப்படுத்தினால் பணப்பிரச்சனைகளை சந்திப்பதை தவிர்க்கலாம். நன்றி.